வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். கவினின் டேடா படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படத்துல கதாநாயகியாக நடித்து ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர் தான் அபர்ணதாஸ். இவர் விஜயின் பீஸ்ட் படத்திலும் சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். மலையாள சினிமாவிலிருந்து வந்த இவருக்கு தமிழ் சினிமா மிகுந்த வரவேற்பை கொடுத்திருந்தது. மேலும் நல்ல நடிப்பு திறமை கொண்ட இவர் தமிழில் தொடர்ந்து படங்களில் நடிப்பார் என ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அவருக்கு இப்போது காதும் காதும் வைத்தபடி திருமணம் நடந்துள்ளது. மேலும் அபர்ணதாஸை கரம் பிடித்தது வேறு யாரும் இல்லை, மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தில் நடித்த தீபக் பரம்போல் தான். அபர்ணாதாஸ் மற்றும் தீபக் இருவரும் சேர்ந்து மனோகரம் என்ற படத்தில் நடித்திருந்தனர். அப்போதுதான் இருவருக்கும் காதல் மலர்ந்த நிலையில இப்போது கல்யாண பந்தத்தில் இணைந்திருக்கிறார்கள். குருவாயூரில் இவர்களது திருமணம் எளிமையாக நடைபெற்றிருக்கிறது. சமீபத்தில் அபர்ணாதாஸின் நலங்கு புகைப்படம் இணையத்தில் வைரலாகி இருந்தது. நேற்று கேரள முறைப்படி இவர்களது திருமணம் நடைபெற்றுள்ளது. அதோடு அபர்ணாதாஸ் மற்றும் தீபக் திருமண புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. இந்த புகைப்படத்தை பார்த்த சினிமா பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.